இன்றைக்கி காலையில் பூஜைக்கு தேவையான பூக்கள்லாம் பறிச்சுக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு எட்டரை மணிக்கெலாம் வந்தாங்க. வெயில் அந்தளவுக்கு அப்படி சம்மர் மாதிரி காஞ்சிட்ருக்கு. அதுலேயே நம்ம செடிகள்லாம் சூப்பராகவே இருக்குது பாருங்கள். இந்த வாடாமல்லி ரொம்ப நாளாக வைக்கணும்னு ஆசைப்பட்டேன். இப்போ நிறையவே வந்து பூத்து குலுங்கிட்டு இருக்கு. செம்பருத்தி பார்த்திங்கன்னா இது பல்லாவரம் சந்தையில் வாங்கிட்டு வந்து வச்சேன் டிசம்பரில். இப்போ நல்லாவே பூக்க ஆரம்பிச்சிருக்கு. ஆனால் நான் நாட்டு சாமந்தின்னு கேட்டு வாங்கினேன். இது ஹைப்ரிட் கொடுத்துருக்காங்க, நான் பார்க்காமையே வாங்கிட்டேன். பூக்கள்லாம் குட்டி குட்டியாக அழகாக கலர் நல்லாயிருக்கு. அதனால் சரி பரவாயில்ல அப்படின்னு விட்டுட்டேன். அரளிப்பூ கொஞ்சம் இருந்தது, அதையும் பறிச்சுக்கிட்டு சாமந்தி பூக்கள்லாம் கொஞ்சம் பூத்திருந்தது. ஆனால் சைஸ் பார்த்திங்கன்னா ரொம்ப குட்டி குட்டியாக தாங்க இருக்குது. சரியான வளர்ச்சி இல்லை, பூக்களும் நிறைய இல்லை. வெயில் அதிகமாக இருக்கிறதுனாலையும் நான் வெயில் நாளில் இது வந்து இதை ரீபாட்டிங் பண்ணதுனாலையும் இந்த மாதிரி ஆயிடுச்சுங்க. சங்குப்பூவும் பார்த்திங்கன்னா சைஸ் எல்லாம் சின்னதாகிடுச்சு, கலரும் வெளியிற மாதிரி ஆயிடுச்சு. அதையும் கொஞ்சம் பறிச்சுக்கிட்டு அப்படியே தோட்டத்தில் கொஞ்சம் தக்காளி கத்திரிக்காயெல்லாம் இருந்தது, அதையுமே பறிச்சுக்கிட்டுங்க. சம்மர்லேயும் நம்ம செடிகள்லாம் எப்படி எப்படி பூத்து குலுங்குது, எப்படி பசுமையாக இருக்குது அப்படின்னு நிறைய வீடியோ போட்டிருக்கேன். வேணுன்றவங்க செக் பண்ணி பாருங்கள். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள்.